ஜெபமாலையின் முக்கியத்துவத்தை விளக்கும் அன்னை மரியாவின் ஐந்து காட்சிகளை சுருக்கமாக பார்ப்போம். ஒன்றாவது, பாத்திமா அன்னை, போர்ச்சுகல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மே மூன்று அன்று மூன்று குழந்தைகள் வயலில் இருந்தபோது அவர்களுக்கு நம் அன்னை வல்லமையாய் தோன்றி உலகிற்கு அமைதியையும் போரின் முடிவையும் கொண்டு வர ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபியுங்கள் என்று கூறுகிறார். இரண்டாவது, அகிட்டா அன்னை மரியா, ஜப்பான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜூலை ஆறு அன்று அருட்சகோதரி ஆக்னஸ் சசாகாவா ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது மரியாவின் குரலை கேட்கிறார். பிறகு அன்னை மரியாவிடமிருந்து மூன்று செய்திகளையும் அன்னை மரியாவின் சுரூபம் இரண்டு ஆண்டுகளில் நூற்று ஒரு முறை கண்ணீர் வடித்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, கிபிஹோவின் அன்னை, ருவாண்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நவம்பர் இருபத்தி எட்டு அன்று நம் தாய் இந்த சிறிய ஆப்பிரிக்க கிராமத்தில் பதினாறு வயதே நிரம்பிய அல்போன்சின் மும்ரேக் மேகத்திலிருந்து அன்னை அழைக்கும் குரலை கேட்கிறார். பிறகு அவரும் அவருடைய வகுப்பு தோழர்கள் இருவரும் அன்னை மரியாவிடமிருந்து பல காட்சிகளையும் செய்திகளையும் பெறுகின்றனர். இங்கு இந்த காலத்து மனிதர்கள் எல்லாவற்றின் உண்மையான அர்த்தங்களிலிருந்தும் விலகி தவறு செய்கிறோம் என்பதையே அறியாமல் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் மனமாற்றம் அடைய Jesus வின் பாடுகளையும் மரியாவின் ஏழு வியாகுலங்களையும் நினைத்து ஜெபமாலை ஜெபியுங்கள் என்று கூறுகிறார். நான்காவது, ஜெபமாலை அன்னை சான் நிக்கோலாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி ஐந்து அன்று தனது ஜெபமாலை ஒளிர்வதை சாதாரண இல்லத்தரசியும் தாயுமான கிளாடிஸ் ஹெர்மினியா குயிரோகா டி மோட்டா காண்கிறார். பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மரியாவிடமிருந்து ஆயிரத்தி எட்நூறு செய்திகளையும் Jesus கிறிஸ்துவிடமிருந்து அறுபத்தி எட்டு செய்திகளையும் பெறுகிறார். இங்கு நம் அன்னை ஜெபம் ஜெபம் மகளே ஜெபம் என்றும் எத்தனையோ மனிதர்கள் கடவுளிடம் நெருங்கி வர ஜெபம் சொல்லாமல் இருக்கின்றனர். பரிசுத்த ஜெபமாலையானது எதிரி அஞ்சுகின்ற ஆயுதம் என்றும் கூறுகிறார். ஜெபமாலையானது தங்களின் வேதனைகளை தணிக்க தேடுகிறவர்களுக்கு அடைக்கலமும் மரியா அம்மாவின் இதயத்திற்கு நுழைவதற்கு வாயிலாகவும் இருப்பதை உணர்த்துகிறார். ஐந்தாவது, குவாபாவின் அன்னை நிகரகுவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே எட்டு அன்று தன்னுடைய பணியில் அர்ப்பணிப்பு அக்கறையுள்ள வேதியர் பெர்னார்டோ மார்டினஸ் ஜெபமாலை ஜெபிக்கும் போது மரியாவின் காட்சியை காண்கிறார். இங்கு நம் அன்னை மரியா அவருக்கு ஜெபமாலை ஜெபிப்பதற்கான வழிமுறையை வழங்குகிறார். பிறகு நான் ஆண்டவரின் மகிமையை காண்பித்திருக்கிறேன். புனித ஜெபமாலை விடாமுயற்சியுடன் ஜெபித்து ஆண்டவரின் வார்த்தையை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் அந்த மகிமையை பெறுவார்கள் என்று கூறுகிறார். இந்த ஐந்து காட்சிகளையும் சற்று விளக்கமாகவும் ஜெபமாலை ஜெபிக்கும் முறையையும் தினமும் ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு மரியா கொடுக்கும் பதினைந்து வாக்குறுதிகளையும் பற்றி இந்த சேனலில் ஜெபமாலையின் முக்கியத்துவம் என்னும் தலைப்பில் ஒரு வீடியோ கொடுத்திருக்கிறோம். அனைவரும் அந்த வீடியோவை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Jesus க்கே புகழ், மரியே வாழ்க.